لله الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم أما بعد. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு ரமதானுடைய இருபத்தி எட்டாவது தராவை முடிஞ்சிருக்கு. இன்னும் ரமதான் அப்படிங்கிறது ரெண்டு நாளோ அல்லது வெறும் மூன்று நாட்கள் தான். இந்த ரமதான் அப்படிங்கிறது குர்ஆனுடைய மாதம் அப்படிங்கிறது நம்ம ஆரம்பத்திலிருந்து சொல்லிட்டு வரோம். அதனால தான் இந்த ரமதான்ல குறிப்பாக தராவீஹுடைய தொழுகையில இந்த குர்ஆன் ஓதி முடிக்கப்படுது. பாருங்க, குர்ஆனோடு யாரெல்லாம் இணைஞ்சிடுறாங்களோ, எதுவெல்லாம் அதோட கனெக்ட் ஆயிருதோ அதனுடைய வேல்யூ கூடிருது, அதனுடைய மதிப்பு அல்லாஹ்விடத்துல ரொம்ப அதிகமாயிருது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனுக்காக தேர்வு செஞ்சிருக்கக்கூடிய இந்த மொழி இருக்குல்ல, மொழி அரபி மொழி, இந்த மொழியினுடைய வேல்யூ அல்லாஹ்விடத்துல ரொம்ப அதிகம். மொழியினுடைய வேல்யூ இருக்கு, அதனுடைய மதிப்பும் அல்லாஹ்விடத்துல ரொம்ப அதிகம். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லுவா, வ இன்னஹு லதன்ஸீலு ரப்பில் ஆலமீன். இந்த குர்ஆன் ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹ்விடத்திலிருந்து இது இறங்கியிருக்கு. தன்சீல், இது மேல இருந்து என்ன செய்யப்பட்டுச்சு, இறக்கப்பட்டுச்சு. நஸல பிஹிர் ரூஹுல் அமீன், அதை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு சொன்னா ரொம்ப நம்பிக்கைக்குரிய ஜிப்ரீல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த மலக்கு கொண்டு வந்தார். கொண்டு வந்து என்ன செஞ்சாரு, எங்க கொடுத்தாரு, கையில கொடுத்தாரா? இல்ல இல்ல, அலா கல்பிக், நபி அது உங்களுடைய உள்ளத்துல போடப்பட்டுச்சு. அது உங்களுடைய உள்ளத்துல என்ன செய்யப்பட்டு அப்படியே சேவ் ஆச்சு. அது எந்த மொழியில வந்துச்சு? பிலிசானின் அரபியின் முபீன், தெளிவான அரபி மொழியில் அல்லாஹ் அந்த குர்ஆனை இறக்கு. பாருங்க, எப்ப இந்த குர்ஆன் அரபி மொழியில இறங்கிருச்சோ அரபி மொழியினுடைய வேல்யூ அல்லாஹ் இடத்துல கூடிருச்சு. பொதுவாக ஒரு வேதம் எந்த மொழியில் இறங்குகிறதோ அதற்கு பிறகு அந்த வேதத்துடைய மதிப்பு கூடிரும், சாரி அந்த மொழியினுடைய வேல்யூ கூடிரும். அந்த அடிப்படையில் இந்த அரபி மொழியினுடைய வேல்யூ கூடிரும். அதனாலதான் இந்த அரபி மொழி பேசக்கூடிய மக்களையும் நபி அவங்க சொன்னாங்க, அஹிப்புல் அரப், நீங்க அரபுகளை என்ன செய்யுங்கன்னு சொன்னா மின் அஅமாகில் குலூப், அடி ஆழத்திலிருந்து, உள்ளத்தினுடைய அடி ஆழத்திலிருந்து அவங்களை நீங்க நேசிங்க. என்ன காரணம்? அவர்கள் இந்த அரபி மொழிக்கு சொந்தமானவர்கள், இந்த குர்ஆனுடைய மொழிக்கு சொந்தமானவர்கள். இந்த அரபி மொழி அப்படிங்கிறது நாளைக்கு சொர்க்கவாசிகளுடைய மொழி மொழியாக அல்லாஹ் தஆலா தேர்வு செஞ்சு முடிச்சுட்டான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப இந்த அரபி மொழியினுடைய வேல்யூ கூடுறதுக்கு உண்டான மிகப்பெரிய காரணம் என்ன அப்படின்னு சொன்னா இந்த குர்ஆனுடைய மொழியாக ஆயிடுச்சு.
பக்கத்து நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு அறிஞர் பேர் துல்ஃபிகார் அஹ்மத் சாஹிப் தாமத் பரக்காத்தும் இப்போ உயிரோட இருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, அவங்களுடைய வெளிநாடு பயணங்கள்ல ஒரு சமயத்துல ஒரு நாட்டுக்கு போயிருந்தேன். அந்த சமயத்துல என்ன அப்படின்னு சொன்னா, அந்த போயிருந்த நேரத்துல முழு உலகத்தினுடைய ஒவ்வொரு ரிலீஜனுடைய ஒவ்வொரு மதத்தினுடைய தலைவர்கள் அந்த சமயத்துல ஒண்ணு சேர்ந்திருந்தாங்க. அந்த கூட்டத்துல நானும் இருந்தேன். முஸ்லீம்கள் தரப்புல இருந்து, யூதர்கள் தரப்புல இருந்து ஒரு ஆள் இருந்தாரு, கிறிஸ்துவர்கள் தரப்புல இருந்து இருந்தார், இப்படி எல்லா மதத்தினுடைய பண்டிதர்கள், அதுல நானும் ஒரு ஆள். அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அடிக்கடி இந்த மாதிரி கூடுவாங்க. கூடி அவங்களுக்குள்ள சில விஷயங்களை பரிமாறிக்கொள்வாங்க. அந்த மாதிரி பேசும்போது ஆலோசனை செய்யறாங்க, நாளைக்கு எதை பத்தி நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு ஆலோசனை நடந்துட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்கன்னா, யாரு பேர் ஜுல்ஃபிகார் சார் தாமத் பரக்காத்தும், அவங்க சொன்னாங்கன்னா, நாளைக்கு ஒவ்வொருத்தருக்கும் தரப்பட்டிருக்கக்கூடிய இறை வேதத்தை கொண்டு வந்து நமக்கு முன்னாடி படிச்சு காட்டும். ஒவ்வொரு நபர்களிடத்திலையும் ஒவ்வொரு மதத்தினரிடத்திலையும் இருக்கக்கூடிய இறை வேதம், கிறிஸ்துவர்கள்ட்ட பைபிள் இருக்கு, அதே போல யூதர்கள்ட்ட தௌராத்துங்கிறது இருக்கு, இப்படி ஒவ்வொருத்தர்ட்டையும் இருக்கு. அது மாதிரி அவர்களுடைய வேதங்களை கொண்டு வந்து மக்களுக்கு படி அந்த கூட்டத்துல படிச்சு காட்டணும் அப்படின்னு. சரி பரவாயில்ல, இது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி மறுநாள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்தாங்க. ஒண்ணு சேர்ந்த பிறகு முதல்ல யார் ஆரம்பிக்கிறது சொன்னாங்கன்னா, நீங்களே ஆரம்பிச்சிருங்க. மௌலானா சொன்னாங்க, நீங்களே ஆரம்பிச்சிருங்க. அவங்க என்ன செய்யறாங்கன்னா, எந்திரிச்சு குர்ஆனினுடைய ஆரம்ப அத்தியாயங்கள் சூரத்துல் ஃபாத்திஹா அதை வச்சு என்ன செய்யறாங்கன்னா அந்த மஜ்லிஸையும் ஆரம்பிக்கிறாங்க. அதனுடைய அரபியும் படிச்சு அதுக்குண்டான சின்ன சின்ன விளக்கங்களை கொடுத்துட்டு உட்கார்ந்துட்டாங்க. அதற்கடுத்து ரெண்டாவது ஒருத்தர் எந்திரிக்கிறாரு. அவர் யார் அப்படின்னா கிறிஸ்துவர். அவர் எந்திரிக்கிறாரு, எந்திரிச்சு அவர் வாசிக்கிறார். வாசிச்சு முடிச்சுட்டு உட்கார்ந்தாரு, முடிக்கிறாரு. முடிச்சுன்னே மௌலானா கேட்டாரு, நான் ஒரு விஷயம் கேட்கட்டுமா அப்படின்னா, நானு ஒரு விஷயம் உங்கள்கிட்ட கேட்கட்டுமான்னு சொன்னாங்க. அப்படியே கேளுங்க, என்ன விஷயம் சொன்னாங்களா, நீங்க படிச்சீங்களே அந்த மொழி என்ன மொழின்னு கேட்டாங்க. சொன்னாங்க, நான் இங்கிலீஷ்ல படிச்சேன், இங்கிலீஷ்ல படிச்சு அதுக்கு விளக்கம் சொன்னேன். சொன்னாங்களா, உங்களுடைய வேதம் அப்படிங்கிறது இறைவனால் அருளப்பட்ட போது ஆங்கிலத்துல தான் வந்துச்சான்னு கேட்டாங்க. இங்கிலீஷ்லயே அவங்களுக்கு இறக்கப்பட்டுச்சு இறை வேதம் அப்படின்னு சொன்னா, அப்படி இல்லை. அப்ப அது என்ன ஆச்சு, நீங்க அதனுடைய மொழி எங்க எங்க போச்சு? அந்த மொழியில படிச்சு அதனுடைய டிரான்ஸ்லேஷன் நீங்க கொடுக்கணும், அதனுடைய அர்த்தத்தை நீங்க கொடுக்கணும். நீங்க என்ன செய்றீங்கன்னு சொன்னா டைரக்டான அர்த்தம் மட்டுமே படிச்சுட்டு போறீங்களே, அசலான மொழி எங்க போச்சு? அப்பதான் என்ன எல்லாரும் கண்விழிக்கிறாங்க, ஆஹா இவர் ஏதோ ஒரு பெரிய கருத்தை சொல்ல வர்றார்.
அவரு யூதர்கள் சொன்னாங்களா, அப்படி பார்த்தா எங்களிடத்துல இல்லை. இன்னும் சில பேர் சொன்னாலும் எங்களிடத்துல இல்லை, எங்களிடத்துல இல்லை சொன்னாலும், அப்போ இந்த மஜ்லிஸ்ல, இந்த ஒரு கூட்டத்துல, நம்மளுடைய இந்த மீட்டிங்ல ஒன்னே ஒண்ணு முடிவாயிருச்சு, இந்த உலகத்திலேயே இறை வேதம் அருளப்பட்ட அதே மொழியில் இருக்கிறதுன்னு சொன்னா குர்ஆன் மட்டும்தான் இந்த இடத்துல தீர்ப்பு சொல்லுங்கன்ட்டாங்க. சுப்ஹானல்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த குர்ஆனை அல்லாஹ் பாதுகாக்கிறான் அப்படின்னா இந்த குர்ஆனினுடைய மொழியையும் சேர்த்து அல்லாஹ் பாதுகாக்கிறான், இந்த லாங்குவேஜையும் சேர்த்து அல்லாஹ் பாதுகாக்கிறான். குர்ஆனை பாதுகாக்கிறது அப்படிங்கிறது அல்லாஹ் தஆலா எதையுமே விட்டு வைக்கல. அதனுடைய கருத்துக்களை பாதுகாக்கிறான், அதனுடைய மொழியை பாதுகாக்கிறான், அது சம்பந்தப்பட்ட நபர்கள் யாரெல்லாம் அதில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார்களோ அவர்களுடைய வரலாற்றையும் அல்லாஹ் பாதுகாக்கிறான். குர்ஆனுக்காக எழுதப்பட்ட தஃசீர்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா உலகத்தில் நிறைஞ்சு கிடக்கு, உலகத்துல நிறைஞ்சு கிடக்கு. நீங்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப குர்ஆனோடு யாரெல்லாம் இணைந்து விடுகிறார்களோ, எதெல்லாம் இணைஞ்சிருதோ அதனுடைய மதிப்பு அல்லாஹ் இடத்துல கூடியது, அதனுடைய மதிப்பு அல்லாஹ் இடத்துல கூடியது. அதனால ஒரு ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இன்னல் குர்ஆன யர்ஃபா, இந்த குர்ஆன் சில நபர்களை என்ன செய்யும்னா உயர்த்தும், சில நபர்களை தாழ்த்தும். யர்ஃபஉ வ யக்ஃபிது, இந்த குர்ஆன் சிலரை உயர்த்தும், சிலரை தாழ்த்தும். எப்படி உயர்த்தும்? இந்த குர்ஆனை யார் பற்றி பிடிச்சிட்டாங்களோ அவர்களை உயர்த்திடும் இந்த உலகத்துல. யார் இதை புறக்கணிச்சுறாங்களோ அவங்க அவர்களை என்ன செஞ்சுன்னா இந்த உலகத்துல அந்த குர்ஆன் தாழ்த்தி விட்டுரும். நாளைக்கு கியாமத்துனால இந்த குர்ஆன் என்ன செய்யும்? இந்த குர்ஆனை யார் சரியா பற்றி பிடிச்சுக்கிட்டாங்களோ, இந்த குர்ஆனுடைய சட்டத்திட்டங்களின்படி யார் வாழ்ந்தார்களோ, குர்ஆனை யார் வாழ்க்கையில ஓதினார்களோ, இப்ப என்ன செய்யும்னா இந்த குர்ஆன் அவர்களுக்காக அல்லாஹ்விடத்துல சிபாரிசு செய்யும், ரெக்கமெண்ட் பண்ணும். எதுக்கு? யாரை இவங்களை சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போயிரு. இவர் வாழ்க்கை முழுக்க என்ன என்ன செஞ்சார்னா ஓதுனார். அப்ப குர்ஆனோடு இணைஞ்ச உடனே நம்முடைய அந்தஸ்து அல்லாஹ்விடத்துல உயர்ந்திருக்கு. சாதாரண ஒரு பேப்பர், அது பேப்பராக காலி பேப்பராக இருக்கிற வரைக்கும் மதிப்பு இல்லை அதுக்கு. ஆனால் அதுல குர்ஆனுடைய வசனங்கள் எழுதப்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னா அந்த பேப்பருடைய வேல்யூ கூடியது. இப்ப என்ன செய்ய மாட்டோம், அந்த பேப்பரை சாதாரணமா கீழே கிடக்க விட மாட்டேன்னு எடுத்துருவோம் நம்ம. பொதுவா நமக்கு என்ன அப்படின்னு சொன்னா அரபி மொழியை பார்த்துட்டாலே என்ன அப்படின்னு சொன்னா நமக்கு அது குர்ஆனாகத்தான் இருக்குமோ அப்படிங்கிற அளவுக்கு என்ன அப்படின்னு சொன்னா நமக்கு அது சும்மா சாதாரண, அது வேற வேற மொழிகள் எழுதப்பட்டிருந்தாலும் அல்லது என்ன அப்படின்னு சொன்னா ஃபாரின்லேருந்து ஏதாவது ஒரு பேக்கேஜ் வந்துருச்சு ஆரம்பத்துல அந்த மாதிரி பேக்கேஜ் வரும் பொழுது அந்த அரபி மொழி கீழே கிடந்தாலே நம்மால் பதற ஆரம்பிச்சிருவார், எடுத்துருவார். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா இது ஒரு ஒரு கால் இது குர்ஆனுடைய ஆயத்தாக இருக்குமோ அப்படிங்கிறது, ஒரு கால் அது குர்ஆனுடைய ஆயத்தாக இருக்குமோ அப்படிங்கிறத என்ன செய்ய அதை எடுத்துருவார். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப என்னன்னா அந்த மொழியினுடைய வேல்யூ, அந்த நபருடைய வேல்யூ, அந்த பேப்பருடைய வேல்யூ எதை கொண்டு கூடுச்சுன்னு சொன்னா குர்ஆனோடு இணைந்ததை கொண்டு கூடுச்சு.
அப்ப என்ன அப்படின்னா, இந்த ரமலான்ல வந்து நம்ம குர்ஆனை கேட்டிருக்கிறோம், குர்ஆனை ஓதி இருக்கிறோம், அதே மாதிரி என்ன குர்ஆனுடைய சில சட்டங்கள் படி நம்ம அமல் செஞ்சிருக்கோம். என்ன ஆகும், நம்முடைய அந்தஸ்து அல்லாஹ் இப்போ உயர்ந்து நிற்குது. சொன்னாங்க, இந்த உயர்ந்து நிற்கக்கூடிய இந்த தரத்தை என்ன செஞ்சிடக்கூடாதுன்னா நம்ம கீழே இறக்க விடாம பார்த்துக்கணும். அதுக்கு என்ன செய்யணும், ரமலானுக்கு பிறகும் என்ன செய்யணும், குர்ஆனோடு இணையணும். குர்ஆன் எனக்கு வாழ்க்கையில ஓத தெரியலைங்க, இது வரைக்கும் நான் ஓதவே இல்லைங்க, என்ன செய்ய, ரமலானுக்கு பிறகு எப்படியாவது குர்ஆனை ஓத கற்றுக்கொள்ளும். குர்ஆனை ஓத கற்றுக்கணும். மௌத்துக்கு முன்னாடி என்ன செய்யணும், குர்ஆனை ஓத கற்றுக்கணும். மௌத்து வரைக்கும் முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு குர்ஆனை ஓத தெரியாமையே போயிருச்சுங்க, அதே நிலையில மௌத்தாயிட்டாரு, அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருவான், மன்னிச்சிருவான். குர்ஆனை ஓதாத சமுதாயமாக என்ன செஞ்சக்கூடாது, நம்ம இருக்கக்கூடாது. குர்ஆனையும் ஓத தெரியாதுங்க. எப்பங்க ஓதுனது? சின்ன வயசுல மதரசா போயிட்டு இருக்கும்போது ஓதுனதுங்க. அதுக்கப்புறம் குர்ஆனை தொட்டு கூட பார்க்கல. எதுக்குங்க வச்சிருக்கோம்? மையத்தானா எடுத்து வைக்கிறதுக்கு அதை குர்ஆனை வச்சிருக்கோம். அல்லது என்ன கல்யாணத்துக்கு என்ன செய்யணும்னு சொன்னா அப்படியே முன்னாடி கொடுத்து விடுறதுக்கு தலையில சுமந்துட்டு போறதுக்காக குர்ஆனை வச்சிருக்கோம். இதுக்குன்னு ஒரு தனி ஒரு பாக்ஸ், அதுல என்ன செய்யணும், குர்ஆனை வச்சு என்ன செய்யணும், டிசைன் டிசைனா இன்னைக்கு பாக்ஸ் வந்துருச்சு, டிசைன் டிசைனா பாக்ஸ் வந்துருச்சு. எதுக்கு? நல்ல பாக்ஸ்ல வாங்கி உள்ள போட்டு அப்படியே மூடி வச்சு ஃபாத்தியா ஓதிங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு. அதுக்கப்புறம் அந்த குர்ஆனை திறந்து கூட பார்க்கறது. எப்பங்க அப்படின்னா அந்த வீட்டுல ஏதாவது மௌத்து வந்திருக்கும், குர்ஆன் எங்கெங்க, குர்ஆன் எங்கெங்க, அந்த கல்யாணத்துக்கு கொண்டு வந்தவன் கல்யாணத்துல வந்து சீர்வரிசை எல்லாம் முன்னாடி இருக்கு, குர்ஆனை மட்டும் காணும். கல்யாணத்துக்கு பொண்ணு வீட்டுல இருந்து வந்த எல்லா சீர்வரிசையும் முன்னாடி இருக்கு. சோபா இருக்கு முன்னாடி, பெட்ரூம்ல பெட் இருக்கு, கட்டல் இருக்கு, அது இருக்கு, கொண்டு வந்த டிவி இருக்கு, வாங்கிட்டு வந்த பைக்கு வெளி எல்லாம் வாங்கக்கூடாததெல்லாம் அதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டாரு. குர்ஆனை என்ன செஞ்சாரு அப்படின்னு சொன்னா வாங்கி இங்கேயோ வச்சாரு, எங்கேனே தெரியல, எங்கேனே தெரியல. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய முன்னோர்கள்ல குர்ஆனோடு எவ்வளவு இணைஞ்சிருந்தாங்க. ஒண்ணுமில்ல, ஒரு ஒருத்தங்களை பத்தி வரலாற்றுல சொல்லப்படுது, பேரும் எதுவும் ஞாபகம் இல்லை. அந்த சம்பவம் என்ன அப்படின்னு சொன்னா, தன்னுடைய மகளுக்கு சொன்னாங்களா, மகளே உனக்கு திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி நீ என்ன செய்யணும்னு சொன்னா உன்னுடைய கரங்களால், இப்ப என்னன்னா திருமணம் அவங்களுடைய படிப்பினுடைய எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, இப்ப அடுத்து நிக்கா செஞ்சு கொடுக்கணும். நிக்கா செய்யறதுக்கு முன்னாடி சொன்னாங்களா, அத்தா நீ வீட்டுல தானே இருக்கிற, சும்மா தானே இருக்கிற, சொன்னா குர்ஆனை எழுதி, எந்த குர்ஆனை நீ எழுதுகிறாயோ அதுதான் உன்னுடைய சீதனம். அந்த பிள்ளை என்ன செஞ்சுன்னா முழு குர்ஆனையும் கையில எழுதி அந்த குர்ஆனை எடுத்துட்டு தான் மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்துச்சு. குர்ஆனோட அப்ப எவ்வளவு இணைஞ்சிருக்கும். குர்ஆனை எழுதி அதை பார்த்து ஓதுது. குர்ஆனை எழுதி என்ன செஞ்சாங்கன்னா அதுல அதை விற்று சம்பாதித்தவங்க தான் அவுரங்கசீப் ரஹமத்துல்லாஹி அலைஹி. அவுரங்கசீப் ரஹமத்துல்லாஹி அலைஹி இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு அரசர், இந்தியாவினுடைய தலை சிறந்த அரசர். இந்த தலை சிறந்த அரசர் அரசாங்கத்தினுடைய நிதியிலிருந்து கருவூலத்திலிருந்து கொஞ்சமும் காசு எடுக்க மாட்டாரு. தொப்பி தைச்சு விற்பாரு, அதுல வரக்கூடிய அந்த பணத்தை தன்னுடைய சுய தேவைக்காக விற்பாரு. குர்ஆனை கையில எழுதுவார், கேலிகிராபி பேனால என்ன செய்வாருன்னா அந்த பெண்ணை எழுதுவாரு, அதை எடுத்து விற்பாங்க. அதை விற்று அதிலிருந்து வரக்கூடிய பணத்தை என்ன செய்வாங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையினுடைய தேவைக்காக வச்சிருந்தார்.
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆனோடு எவ்வளவு இணைஞ்சிருந்தாங்க. வரலாற்றுல ஒரு சம்பவம் இருக்கும். ஹஜ்ஜாஜ் ஹஜ்ஜாஜுக்கு முன்னாடி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஒரு வயதான பெண்மணி நிக்கிறாங்க. எதுக்காக நிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, ஹஜ்ஜாஜ் தன்னுடைய வாலிப பையன் ஒருத்தனை என்ன சொன்னா ஹஜ்ஜாஜ் அநியாயமாக என்ன செஞ்ச சிறை பிடிச்சிருப்பான், அநியாயமாக சிறை பிடிச்சிருப்பான். இப்ப சொல்லுவாங்க அந்த பெண்மணி, என்னுடைய மகனை விட்டு விட்டு ரொம்ப கெஞ்சுவான். அப்படியெல்லாம் விட முடியாது. ஏன்னா ஹஜ்ஜாஜை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ இமாம்கள் எத்தனையோ சஹாபாக்கள் அநியாயமாக கொலை செஞ்சிருக்காங்க. வரலாற்றுல ஒரு அநியாயக்கார ஆட்சியாளன் அப்படிங்கிற அந்த லிஸ்ட்ல ஹஜ்ஜாஜும் ஒருத்தன். இப்ப அந்த பெண்மணி சொன்னாங்கன்னா, நீ இந்த மாதிரி அநியாயம் பண்ணிட்டே இருந்தேன்னு சொன்னா குர்ஆனினுடைய பதினஞ்சாவது ஜுசுல கல்லா அப்படிங்கிற வார்த்தையை அல்லாஹ் இல்லாமல் ஆக்கியது போல அல்லாஹ் உன்னையும் இல்லாமல் ஆக்கிடுவான்னு சொன்னாங்க. ஹஜ்ஜாஜும் சாதாரண அவனும் ஹாஃபிஸ், அவனும் குர்ஆனை மனனம் செஞ்சார். இன்னும் சொல்ல போனா இமாம் ஹசன் பஸ்ரி, அதே போல இன்னும் சிலருடைய இதுல வந்து ஹஜ்ஜாஜ் தான் என்ன சொன்னா இந்த புள்ளி வைக்கிறது, ஜபர் ஜேர் போட்டது அப்படிங்கிற அந்த வேலையில எல்லாம் ஹஜ்ஜாஜுடைய தலைமையில் நடந்ததாக சொல்லப்படுது. இப்ப என்ன செய்யறாங்கன்னா அந்த பதினைந்தாவது ஜுசு முழுக்க இவன் தன்னுடைய மைண்ட்ல அப்படியே புரட்டி பார்க்கறான், எங்க கல்லாங்கிற வார்த்தை இருக்கா இல்லையா. பதினஞ்சாவது ஜுசுல எல்லாம் ஓதி பார்த்தா எங்கேயுமே கல்லாங்கிற வார்த்தை இல்ல. ஹஜ்ஜாஜ் சொன்னானா, கிழவியே நானும் என்ன செஞ்சுட்டேன், பதினஞ்சாவது ஜுசு புரட்டி பார்த்துட்டேன், எங்கேயுமே கல்லாங்கிற வார்த்தை இல்ல. ஒரு கால் நீ சொன்னது பொய்யா இருந்துச்சு, கல்லாங்கிற வார்த்தை மட்டும் இதுக்குள்ள இருந்துச்சுன்னா உன்னை சும்மா விட்டுருக்க மாட்டேன் நான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்ல இந்த இடத்துல நாம் பார்க்க வேண்டியது அந்த வயதான பெண்ணினுடைய குர்ஆனுடைய தொடர்பு. குர்ஆன்ல இந்த வார்த்தை இப்ப இங்க இருக்கு, இங்க இல்ல. அப்ப எவ்வளவு குர்ஆனோடு ஒன்றி இருப்பாங்க. நம்ம இவ்வளோ குர்ஆனோடு ஒன்றி இருக்கணும் அப்படிங்கிறது இல்ல, குறைந்தபட்சம் குர்ஆனை பார்த்து ஓதணும். அதே போல நாம் எந்தெந்த சூறாக்களை மனனம் செஞ்சிருக்கோமோ அதனுடைய மீனிங்களை என்ன செஞ்சுக்கணும், கொஞ்சம் நாம தெரிஞ்சுக்கணும். இந்த அளவுக்கு என்ன செஞ்சுட்டோம், நாம குர்ஆனோடு இணைஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னாலே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம், ஒரு மிகப்பெரிய விஷயம். அல்லாஹ் தஆலா இதை கொண்டே சந்தோஷப்படுவோம். அப்ப நம்ம குர்ஆனுடைய வசனங்களை என்ன செய்யணும்னு சொன்னா தினமும் ஓதணும். குர்ஆனுடைய தர்ஜுமாக்களை தினம் என்ன கொஞ்சம் கொஞ்சமா படிக்கணும். இந்த உலகத்துல மனிதனுடைய உள்ளத்தை மாற்றக்கூடிய ஒரே சக்தி அல்லாஹ் தஆலா குர்ஆனுக்கு வச்சிருக்கான். குர்ஆனை போல என்ன செய்யாத உலகத்துல வேற எதையுமே மாற்றத்தை கொண்டு வராது. அப்ப குர்ஆனோட என்ன செய்யணும், இந்த உம்மத் இணையும், நாம எல்லாம் இணையும் இன்ஷா அல்லாஹ். நீ செய்யலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மௌத் வரைக்கும் குர்ஆனோடு ஒன்றிணைந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.